இந்த தேர்தலில் அதிமுகவின் நிலை இதுதான். வெளிவந்த கருத்துக்கணிப்பு. மிகப்பெரிய திராவிட கட்சியாக அறியப்படும் அதிமுக அதன் முன்னாள் தலைவர்கள் இல்லாமல் வலுவிழந்து காணப்படுகிறது. அதிமுகவை ஜெயலலிதா வழிநடத்திய போது ஏற்படாத பிரிவினைகள் eps தலைமையில் அரங்கேற்றி வருகிறது. தலைமைக்கு எதிராக செயல்படுபவர்களை கூட ஜெயலலிதா அரவணைத்து சென்றார். eps அதற்கு எதிர்மறையான வேலைப்பாடுகளை செய்து வருகிறார். கட்சியின் மூத்த தலைவர்களையும் ஜெயலலிதாவிற்கு மிக நெருக்கமானவர்களையும் கட்சியின் அடிமட்ட தொண்டர் உள்பட அனைத்து பதவியிலிருந்தும் eps நீக்கியது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இதனால் அவர்கள் தொண்டர்களின் வாக்கு அதிமுகவிற்கு சட்டமன்ற தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தும் என கணிக்கப்படுகிறது. அதிலும் முக்கியமாக செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கியது கொங்கு மண்டலத்தில் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. கொங்கு மண்டலம் முழுக்க தாக்கத்தை ஏற்படுத்தாவிட்டாலும் ஈரோட்டில் கணிசமான அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று மதிப்பிடப்படுகிறது. முக்கிய தலைவர்களை நீக்கிவிட்டாலும் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்துவிட்டால் பிரிந்து சென்றவர்களின் வாக்கு வங்கியை விஜய் மூலம் சரிகட்டி விடலாம் என eps நினைத்த சமயத்தில் விஜய் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இந்நிலையில் தற்போது அதிமுக பாஜகவுடன் மட்டுமே கூட்டணி அமைத்திருக்கும் நிலையில் இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை என்றும் கருத்து கணிப்பு கூறுகிறது. இந்த கூட்டணியால் ஜஸ்ட் பாஸ் மட்டுமே ஆக முடியும் என்று கருத்து வலுப்பெற்று வருகிறது. தவெக தலைமையிலான கூட்டணிக்கு சம்மதம் தெரிவித்து விஜய் முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டால் அதிமுக இந்த தேர்தலில் ஜெயிக்க வாய்ப்பிருக்கிறது என அரசியல் ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.